ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பாத்ரூம் டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற பாத்ரூம் டோரில் பார்த்தீங்கன்னா தண்ணி குளிக்கிற தண்ணியெல்லாம் பட்டு பட்டு கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக ரொம்ப வந்து கரை பிடிச்சிருங்க. அது வந்து நம்ம என்ன தான் போட்டு தேய்ச்சாலுமே போகவே போகாது. அப்படி உள்ள பாத்ரூம் டோர் கரையை வந்து எப்படி ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா பாத்ரூம் டோர் வந்து புது டோர் மாதிரி ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வந்து 2 பாத்ரூம் ஆர்கனைசர் வீடியோவும் நான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோர் கிளீனிங் வீடியோ வந்து பார்த்துடலாம். என்னோடய பாத்ரூம் டோர் பாருங்கள், எவ்வளோ ஒரு உப்பு கரையாக இருக்குது பாருங்கள். நான் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவேன். வீடியோ எடுக்கிறதுக்காகவே கொஞ்சம் நல்லா வந்து கரையாகட்டும், அப்போ தான் உங்களுக்கு டெமோ வந்து செஞ்சு காட்டும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படிங்கிறது தெரியுங்கிறதுக்காக நான் ரொம்ப நாளாகவே வந்து அதை க்ளீன் பண்ணாமையே வந்து விட்டுருந்தேன். இந்த மாதிரி தான் வந்து என்னோடய பாத்ரூம் டோர் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு லிக்விட் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே தான். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சை பழம் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் காஞ்சி போன, அதாவது கொஞ்சம் வீணாக போகிற மாதிரி இருக்கிற எலுமிச்சை பழம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம வந்து ஃபுட்டுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை கூட நம்ம இந்த க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். விதைகள்லாம் வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே சேர்த்தோன்னே கொஞ்சம் நல்லா வந்து பொங்கி வருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாமான் விளக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் லிக்விடு, அந்த லிக்விடு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கே நல்லா வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மூணுத்தையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து நுரைச்சி பொங்கி வருங்க. அதாவது ஒரு க்ரீம் மாதிரி நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த லிக்விட் வச்சு தாங்க நம்ம பாத்ரூம் டோரை வந்து ரொம்ப வந்து புதுசு போல் மாற்ற போகிறோம். நம்ம என்னென்னமோ லிக்விட் போட்டு அந்த பாத்ரூம் டோரை வந்து க்ளீன் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து போகாத கரை வந்து இந்த 3 பொருட்களில் சேர்த்த இந்த லிக்விடில் வந்து கண்டிப்பாக வந்து போயிருங்க. நான் உங்களுக்கு லைவாகவே வந்து நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்து லிக்விட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்ரூம் டோரை வந்து ஈரம் இல்லாமல் நல்லா வந்து காய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாத்ரூம் டோர் வந்து மேலே வந்து அந்த அளவுக்கு வந்து கரை வந்து இருக்காதுங்க. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். கீழே மட்டும்தான், கீழ் சைடு மட்டும்தான் ரொம்ப அந்த கரை வந்து பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் பிடிச்சிருக்கு. இப்போ இந்த லிக்விட் வந்து இது போல் ஸ்பாஞ்ச் வந்து அந்த நம்ம பாத்ரூம் டைல்ஸ்லாம் வந்து இது தேய்க்கிறதுக்கு இது போல் ஸ்பாஞ்ச் வந்து வாங்கி வச்சுருப்போம். அந்த ஸ்பாஞ்சில் வந்து இந்த லிக்விடை வந்து தொட்டு தொட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் வெள்ளை வந்து அதிகமாக அந்த கரை உப்பு கரை அதிகமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகி போகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு எல்லா பக்கத்துலேயும் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி வச்சுருக்கும் போது க்ளீனிங்க்கெலாம் ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் தான் வந்து பாத்ரூம் டைல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு அந்த லிக்விட் தொட்டு தேய்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அந்த உப்பு கரை வந்து போகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன். தேய்க்கும் போதே உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும் எப்படி வந்து போகுதுண்டு. இதோட 3 சேர்த்துருக்க பொருட்களுமே வந்து நம்மளுக்கு கரை வந்து ரொம்பவே ஈஸியாக எடுத்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. அதனால் நம்மளுக்கு ஈஸியாக வந்து ரொம்ப கை வலிக்க நம்மளுக்கு தேய்ச்சி நான் நிறைய ஆசிட் அந்த மாதிரிலாம் ஊற்றி தேய்ச்சிலாம் போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணும்போது டோரையும் வந்து மறக்காமல் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம டோர் வந்து எப்போவுமே வந்து பளிச்சு நீட்டாக இருக்குங்க. நீங்கள் பாத்ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு டோரை விட்டுட்டிங்கன்னா அப்படியே வந்து இந்த மாதிரி தாங்க வெள்ளை வெள்ளையாக ரொம்ப வந்து அசிங்கமாக போயிடும். இப்போ நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேங்க. இதை வந்து ஊற விடணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம தண்ணி ஊற்றி உடனே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம பாத்ரூம் வந்து கதவு வந்து க்ளீன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி விட்டோன்னே தெரியும் உங்களுக்கு இந்த கரை வந்து இருந்த இடமே வந்து தெரியாமல் போயிடுச்சு. ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதாவது கீழ் சைடு தான் எனக்கு வந்து நிறைய வந்து உப்பு கரை வந்து படிஞ்சிருந்துச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் கூட வந்து அந்த உப்பு கரையே வந்து இல்லைங்க. இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். புது டோர் மாதிரி நம்மளுக்கு நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு டோர் பாத்ரூம் டோரில் வந்து நிறைய உப்பு கரை வந்து படிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நான் உங்களுக்கு லைவாகவே தான் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்து நம்மளோட பாத்ரூம் டோர் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஆல்ரெடி பாத்ரூம் கிளீனிங் வீடியோ நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இப்போ என்னோடய சேனல் இப்போ பார்க்குறீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு ஆசிட் பொருளுமே கலக்காமல் நம்ம பாத்ரூமை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதையே நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் நிறைய வீடியோவில். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பாத்ரூமை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அப்போ தான் வந்து நோய்கள்லேருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையும் பாதுகாத்துக்க முடியும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து நம்ம பாத்ரூமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான 2 ஆர்கனைசர் வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதையும் வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்கனைசருக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. இதோட ஸ்டிக்கரை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதை வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணுங்க. நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த பீஸ் மட்டும் தாங்க இந்த ஆர்கனைசருக்கு வந்து தேவைப்படும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கணுங்க. ஹோல் போடுறதுக்கு ஒரு கத்தியை வந்து நல்லா நெருப்பில் ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற கத்தி வந்து யூஸ் பண்ணிட வேண்டாம். நம்ம பழைய கத்தி ஏதாவது வந்து வச்சுருப்போம்ல, அந்த கத்தியை வந்து இந்த மாதிரி நம்ம ஹோல் போடுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடியில் வந்து ஹோல் போட்டாச்சு. அடுத்து அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது வந்து உள்ளே வந்து நூலோ கயிறை விட்டு கட்டுற மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு ஹோல் வந்து போட்டு விட்டுக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற நூலோ கயிறோ எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை வந்து நம்ம அந்த ஹோலில் வந்து விட்டு இந்த மாதிரி வந்து முடிச்சு போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி கொஞ்சம் கயிறை விட்டுட்டு நம்ம அடுத்த முடிச்சை வந்து அந்த பக்கத்தில் வந்து போட்டு விட்டுக்கலாம். அதாவது நம்ம ஆணியில் வந்து தொங்க விடுற மாதிரி நம்ம கட்டிக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் ஆல்ரெடி பாத்ரூம் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோலேயும் வந்து நான் புதுசாக வந்து அப்லோட் பண்ணேன். ஏன்னா அந்த ஆர்கனைசர் வந்து எனக்கு இப்போ தான் வந்து வீணாக போச்சுங்க ரொம்ப. அதனால் நான் தூக்கி போட்டுட்டு புதுசாக வந்து நான் ஒன்று செஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஆர்கனைசரை வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து எடுத்திருக்கேன். அது நம்ம ஃபுட்டுலாம் வந்து வாங்கும் போது இந்த மாதிரி டப்பாவில் வந்து வச்சு கொடுப்பாங்க. இந்த டப்பா வந்து ஒரு ஷாம்பு பாக்கெட் வந்து வச்சுட்டு நம்ம அந்த ஷாம்பு பாக்கெட்டில் கொஞ்சம் வந்து பெருசாக வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. அளவு பார்த்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு கூட ஷாம்பு பாக்கெட்டை வச்சு பார்த்து மார்க் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே வந்து வச்சு அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்ட்டு. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடித்தோன்னே இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த உள்ள உள்ள பீஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து இது போல் கலர் டேப்பை வந்து வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமேனு நான் அந்த மாதிரி வந்து செஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் வேணாண்டா நீங்கள் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பக்கமும் வந்து இது போல் கலர் டேப் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. பார்க்குறதுக்குமே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், ஒட்டி விட்டாச்சு. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக நான் அந்த ஓரங்கள்லாம் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கிறேங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இது ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது மூடியில் மட்டும் பெயிண்ட் பண்ணால் போதும், டப்பாவில் வந்து பெயிண்ட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நல்லா காய வச்சுருங்க. காஞ்ச பிறகு நம்ம வந்து ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மூடி வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ அந்த டப்பாவில் வந்து ஷாம்பு பாக்கெட்டை நான் எப்படி வந்து மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த மூடி உள்ள ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள், அது உள்ளே மட்டும் ஒரே ஒரு ஷாம்பை வந்து இந்த மாதிரி உள்ள வெளியே விட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஷாம்பு பாக்கெட்டை உள்ளே வந்து வைக்கும்போது அழகாக வரிசையாக வந்து அடுக்கி விட்டு வைங்க. ஏனோ தானோன்னு வந்து வைக்கக்கூடாது. கரெக்டாக வந்து அடுக்கி விட்டு வச்சாதான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப்பை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் பின்னாடி வந்து ஒட்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெண்டு ஆர்கனைசருமே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆர்கனைசர் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் வந்து ஒரு ஹூக்கில் வந்து மாட்டி விட்டுட்டோங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண ஷாம்பு பாக்கெட்டை வந்து நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம சாதாரணமாக வந்து பாத்ரூம்லேயே போடும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே பாத்ரூம் ஓட்டை இருக்குது பாருங்கள், தண்ணி போகிற ஓட்டை, அதில் போய் அடைச்சிக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி பாத்ரூமில் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா அது அழகாக வந்து நம்ம அந்த பாக்கெட்டை அதில் போட்டுடலாம். நம்ம கீழே வந்து அந்த மூடியில் ஹோல் போட்டிருக்கிறதுனால தண்ணி கூட அதில் வந்து வடிஞ்சிருங்க. நம்ம அப்பப்போ வந்து எடுத்து அதை கொட்டிட்டு மறுபடியும் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா இது போல் வந்து ஒட்டி விட்டுருங்க. பாத்ரூமில் பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டிருந்தோம்னா அதை வந்து பிரிச்சுட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஷாம்பு பாக்கெட்டாக நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. ஷாம்பு பாக்கெட் ஆர்கனைசராக இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பாக்கெட்டாக பிரிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இந்த ரெண்டு ஆர்கனைசருமே வந்து உங்களுக்கு பாத்ரூமுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் வந்து இந்த ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்னால் பாத்ரூம் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.